உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம். இப்போ கார்த்திகை நட்சத்திரம், இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டது. அதனுடைய பலாபலன்கள், பொது வாழ்வியல் முறைகள், அவர்களுடைய வேலை, அவர்களுடைய வருமானம், அவர் வாழும் முறைகள், வழிவகைகள், இது பற்றிய ஒரு சிறு குறிப்பு. அதற்கு முன்னாண்ட நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் இப்போ வந்து அந்த மேசத்தில் முதல் பாதத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது, ஒன்னாம் பாதம். மறுபடி ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரிஷபத்தில் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் மேசத்திலையும் உடைபட்டு ரிஷபத்திலையும் இருக்குது. இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையாகவும் சுபத்துவம் கொண்டவராகவும் சிவனருள் கொண்ட நட்சத்திரம் என்று சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த சிவனுடைய முழுமையான வலிமையும் முருகப்பெருமானின் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானின் நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரம் இருந்தாலும் கூட செவ்வாய்க்கு வஞ்சம் செய்யக்கூடிய நட்சத்திரமாகத்தான் வரும். அப்ப வந்து செவ்வாய் வந்து ஒரு பகையான அமைப்பை கொடுத்திருக்கிறான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சபிக்கப்பட்ட நட்சத்திரம். அப்ப இருந்தாலும் கூட இந்த கிருத்திகை நட்சத்திரம் பூமிக்கு பகை. எப்பவுமே பூமியால் பகை, சகோதர உறவுகளால் பகை ஏற்படுத்தும் விதிகளை கொண்டது இந்த கார்த்திகை நட்சத்திரம். இப்ப வந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒரு ராட்சச குணம். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்தின் பிறப்பே அந்த ராட்சச கணமாக பிறந்து போராட்ட குணமும் அனைவரிடமும் பகைமை பாராட்டும் குணமும் சட்டென்று உணர்ச்சி வசப்படக்கூடிய குணமும் சண்டைக்கு முன்னாண்ட நிக்கிறதும் எதற்குமே விட்டு கொடுக்காத இருக்கிறதும் சமாதானம் என்பதே கொஞ்சம் கூட இல்லாமல் இருப்பதும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் குணமாகும். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்தின் பிறப்பு அங்கே சூரியன் உச்சமடைவதாலும் மேச ராசியில் செவ்வாயுடன் இருப்பதாலும் அந்த குணமும் சூரியனுடைய அம்சமும் இணைந்து சந்திரன் அங்கு செயல்படுகிறார். அப்ப வந்து கார்த்திகை நட்சத்திரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் அங்கே உச்சம், இது வந்து செவ்வாயுடைய வீடு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இங்க சந்திரன் இருக்கிறதுனாலதான் மேசராசி. அப்ப இந்த மூன்று விதமான அனுகிரகங்களை கொண்டுதான் அந்த மேசராசி செயல்படுகிறது. இப்ப வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு கோபத்தை எந்த நிமிடம் வேணுமுன்னாலும் காட்டக்கூடிய ஒரு அக்னி பிளம்பு மாதிரி. ஆஹ் முதல்ல பேசிக்கலாம். இப்ப வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, கோபத்தை எந்த நிமிடம் வேணுமுன்னாலும் காட்டக்கூடிய ஒரு அக்னி பிளம்பு மாதிரி வச்சு அந்த கோபத்தை வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு அக்னி, ஒரு நெருப்பு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்பவுமே பேசக்கூடிய பேச்சு நிதானமாக இருக்கணும். ஒருத்தரை அணுகும் போதும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஒரு தொழிலை பத்தி பேசுறாங்க, ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க, கண்டிப்பாக அவங்க நிதானமாக செயல்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது போக இவங்க வந்து எந்தெந்த தொழில்ல இருக்கலாம் அப்படிங்கிறத இப்ப சொல்றோம். இப்ப வந்து இவர்களுக்கு தொழில் என்னன்னு பார்க்கிறோம்னா, புகழ்பெற்ற மருத்துவர்கள், அரசு தொழில், அது போக வந்து அறுவை சிகிச்சை நிபு நிபுணர்கள், யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில், காவல்துறை, மிலிட்ரி, உயர் பதவிகள் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது போக இவங்களுக்கு வந்து அந்த இளமை காலத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இவங்க போராடித்தான் அந்த இளமை பருவத்தில் இருந்து கஷ்டப்பட்டு போராடித்தான் இவங்க முன்னுக்கு வர முடியும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களுக்கு வந்து இந்த பூர்வீகம், அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க பாட்டன், பூட்டன், ஓட்டன், இது மாதிரி வந்து இவங்க தலைமுறைகளில் சம்பாரிச்ச சொத்துல இவங்க இருக்க முடியாது. அந்த சொத்தினுடைய பயனையும் இவர்கள் அடைய முடியாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து உயர் பதவி, அரசு பதவி, அரசியலில் உயர்ந்த பதவிகள். ஏன் சொல்றேன்னா இவங்க இவருடைய ராசியில அந்த சூரியன் உச்சம், அதனால அரசு பதவியில இவங்க போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது போக I A S, I F S, I R S, I P S இது மாதிரி குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாமும் டிஎன்பிசி சம்பந்தப்பட்ட எக்ஸாமும் வேற எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் வேணாலும் எழுதி பாஸ் பண்ணி அதுல உட்காரக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்கிறது. அது போக கனரக வாகனங்களை கொண்டு செயல்படும் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழிலும் சிறப்பாக செய்வாங்க. அதே சமயத்துல இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், இந்த கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த கல்லு மண்ணு ஜல்லி இது சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஆனா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா முட்டுவலி போட்டு தான் இவங்க செய்வாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்கள் அதிகமான முட்டுவலி போட்டு இல்லைன்னா இவங்க பேர்ல அந்த பிசினஸ் செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக சிறப்பல்ல. ஏன்னா எப்பவுமே இவங்களுக்கு வந்து அந்த பூமி அப்படிங்கிறது ஒரு தோஷம். அந்த பூமியுடைய சாபம் இருப்பதால் கண்டிப்பாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் என்பது பூமி சம்பந்தப்பட்ட தொழில் தான். அதனால இவங்களுடைய மனைவி பேர்லயோ இல்லை உங்க குடும்பத்துல முக்கியமான உங்களுடைய பேர்லயோ இந்த தொழிலை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சூரிய தசையில பிறப்பாங்க, ஒரு நாலு வருஷம் இருக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறக்கும் போது. அதுக்கப்புறம் சந்திர திசை ஒரு பத்து வருஷம். அப்ப அந்த சந்திர திசையிலும் கொஞ்சம் படிப்பு நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது செவ்வாய் தசை. அப்ப அந்த செவ்வாய் தசையிலையும் உருண்டு பெருண்டு எப்படியோ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருந்தாலும் இந்த இருபத்தி ஒரு வயசு அப்படிங்கும் போது ராகு தசை வந்துடும். அப்ப அந்த ராகு வந்து இவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல பொசிஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஜாதி வேற மதத்தோடு பழகி இல்லைன்னா வெளியூர் போய் வெளிநாடு போய் அங்க சம்பாதிச்சு சாதிச்சு ஒரு உயர் நிலைக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு ஒரு நல்ல பணக்காரராக வாழக்கூடிய எல்லா அனுகிரகமும் இந்த ராகு கொடுத்துருவாரு. இப்ப நமக்கு சந்தோஷம் தானே. ஆனா அதே சமயத்துல இந்த ராகு ஏதாவது ஒரு கெட்ட ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்ட மாதிரிதான். ஒரு அரசியல நின்னாலும் தோல்வி. ஒரு பத்து பேர், நூறு பேர், ஒரு ஆயிரம் பேர், ஐயாயிரம் பேர், லட்சம் பேர் நம்மளை கையெடுத்து கும்பிட்டு வாங்கன்னு கூப்பிட்டு இருந்தாலும், நாம ஒரு லீடராக இருந்திருந்தாலும், நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பலத்த கோஷங்களிட்டு நம்மளுக்கு ஒரு லீடரா வச்சிருந்தாலும் கண்டிப்பா ஒரு போட்டியில் நின்னோம்னா நாம தோத்துருவோம். இதனால பொருள் இழப்போம், நம்மளுடைய வசதிகள் போகும், நாம ஏதாவது காடு தோட்டம் வச்சிருந்தாலும் அதே நம்ம இழந்துருவோம். அது போக தொழில் பண்ணினாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணினாலும் சரி, இதுலயும் நல்ல நிலைமைக்கு வர முடியாது. இப்ப வெளிநாடு போவோம்னு நினைச்சாலும் வெளிநாடு போக முடியாது. போவதற்கு இந்த ராகு திசை கண்டிப்பாக விடாது. அப்படி போனாலும் அந்த ஊர்ல நாம் இங்கிருந்து என்ன கற்பனை செஞ்சுட்டு போறோமோ அந்த கற்பனைகள், அந்த ஆசைகள் அது எதுவுமே நடக்காது. அப்ப இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு திசை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாத்தி போடக்கூடிய அந்த அனுகிரகம் ராகு திசைக்கு இருக்கிறது. அதனால அந்த ராகு தசையில கொஞ்சம் பார்த்து நிதானமாக, ஏன்னா ஒரு மனிதன் உயர்வதும் வாழ்வதும் தனக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளை கொண்டு மட்டும்தான். அப்ப அந்த தசை நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவசரப்பட்டு ஜாதகம் பார்க்காமல் ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வேலையில சேர்ந்து, இல்லைன்னா ஒரு நம்ம முட்டு வலி போட்டு ஒரு சொந்த பிசினஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இதுல சில குழப்பங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய சொத்து சுகம் இது போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக இந்த ராகு தசையில திருமணம் பண்ணினாலும் அப்போ வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் அந்த நல்ல ஒற்றுமை இல்லாமல், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், நல்லபடியாக வாழாமல் அவங்க வந்து பிரிந்து போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ வந்து இந்த ஜாதகத்துல இப்ப ராகு தசை நடக்குதுன்னா, இல்ல உங்களுக்கு ராகு கேது ஜாதகத்துல இருக்குதுன்னா அதே ராகு கேது இருக்கக்கூடிய ஜாதகத்தை மேட்ச் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருந்தி வரக்கூடிய ஜாதகத்தை மேட்ச் பண்ணுங்க. அதே ராகு தசை நடக்கும்போது உங்களுடைய பார்ட்னருக்கும் ராகு தசை நடந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்திக்க வேண்டாம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா பார்த்து முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க. இது மேல லவ் மேரேஜ் பண்றவங்களும் கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்கணும். அதே சமயத்தை உங்க ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஏதாவது தோஷம் இருந்தால் கழிச்சுக்கோங்க. ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா சரியில்லைன்னா அந்த பீரியட் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் திருமணம் செய்யுங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தன்னுடைய கோபத்தை மட்டும் அடக்கிக் கொள்ளுங்கள். நீங்க பொறுமையாக செயல்படக்கூடிய இடத்துல பொறுமையா செயல்படுங்க. எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக நடந்துக்கோங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த கோபத்தை குறைச்சிட்டா கண்டிப்பாக நீங்க ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து பெரிய பெரிய வாய்ப்புகள் இந்த கோபத்தினாலேயே உங்களை விட்டு போகுது, உங்களை விட்டு போயிருக்குது. அப்ப அந்த கோபம் இல்லாமல் அன்பா, அனுசரணையா, பணிவாக இருந்தால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம உயர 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 வளரலாம், நம்ம சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். அது போக பூமியில உங்களுக்கு அந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயமே தோஷமா இருக்குது. அதனால அந்த பூமி சம்பந்தப்பட்ட கேஸு, அந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பூமி சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து பைசலுக்கு போயிருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா பல வருடமானாலும் சரி, பத்து வருஷமானாலும் சரி, இருபது வருஷமானாலும் சரி, ஐம்பது வருஷமானாலும் சரி, நீங்க கஷ்டப்பட்டும் உங்களுடைய மக்கள் காலத்துக்கும் இது தொடரும். அந்த மாதிரி நிலையை உருவாக்கி வைக்க வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களுடைய சகோதரர் சகோதரி இவர்களிடத்தில் சண்டை சச்சரவு போட்டுக்க வேண்டாம். அவங்களே சண்டைக்கு வந்தாலும் விட்டு கொடுத்துருங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அவங்களே உங்களை எதிர்த்து வந்தாலும் நீங்க அனுசரிச்சு போங்க. நீங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சோ புடிச்சோ இல்லை கெட்ட வார்த்தைகளால் பேசியோ அவங்கள ஒதுக்கி வைக்க வேண்டாம். ஏன்னா வந்து இந்த ஜென்மத்துல நாம பிறந்திருக்கிறோம். நம்மளுக்கு அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி அப்படிங்கிறதா முதல் உறவே. அந்த உறவையே பகச்சுக்கிட்டால் வேற எந்த உறவும் நம்மளுக்கு கை கொடுக்கும். இப்போ ஒரு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, உங்களை யாரா அடிச்சுட்டாங்க, தான் ஆடாட்டும் தான் ஆடாட்டியும் தன் சதையாடுன்னு சொல்லுவாங்க. உங்களோட எவ்வளவுதான் சண்டை பிரச்சனை இருந்தாலும் உங்களை ஒருத்தர் அடிச்சுட்டா வச்சா கண்டிப்பா அவங்க துடிதுடிப்பாங்க, அந்த சண்டையில அவங்க கலந்துக்குவாங்க, கண்டிப்பா உங்களை அடிச்சவனை விட மாட்டாங்க. இதை நினைச்சு பாருங்க. நம்மளுக்கு அண்ணன் வேணும், தம்பி வேணும், அக்கா வேணும், தங்கச்சி வேணும். ஓரளவுக்கு விட்டு கொடுத்து வாழுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அது போக இந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது நீங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பரிகாரம். பரிகாரம் என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வருது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப் பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வீட்டுல வேல் பூஜை செய்து அந்த சரவண பவ அந்த முருகருடைய திருநாமத்தை வழிபட்டு அந்த உயிரெழுத்து அந்த மந்திரத்தை சொல்லி நூறு மடங்கு நன்மை பெறுவதற்கு பாக்கியம் பெற்றவர்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். கண்டிப்பாக உங்களுக்கு தான், உங்களுடைய நட்சத்திரம் தான் அந்த முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். அவங்களுடைய திருநாமத்தை சொல்லி வழிபடுங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜி கோபால். நன்றி, வணக்கம்.